அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 1/8/2025, ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி 15ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கொடுங்கோன்மை, குறள் 557. துளியின்மை ஞாழத்திற்கு எற்றெற்றே வேந்தன் அழியின்மை வாழும் உயிர்க்கு. தெளிவுரை: மழைத்துளி இல்லாதிருத்தல் உலகிற்கு எத்தன்மையானதோ அத்தன்மையானது நாட்டில் வாழும் குடிமக்களுக்கு அரசனுடைய அருளற்ற ஆட்சி. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் சுக்கிரன், அதோடு கூட குரு. கடகத்தில் புதன் வக்கரமாக, அதோடு கூட சூரியன். சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், துலாமில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். கற்பதில் ஆர்வம் பெருகும். குழந்தைகளுக்கு கல்வியில் புதிய வெற்றிகள் கிடைக்கும். இன்று உங்களின் பேச்சு சாதுரியம் பெருகும். வியாபார தொடர்புகள் கிடைப்பார்கள். காதல் எண்ணம் அதிகமாகும். என்று வேலை செய்பவர்களுக்கு இன்று பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் இப்படியாக ஏற்படும். என்று நீங்கள் செய்து வரும் தொழிலில் பலரின் ஆதரவு கிடைக்கும். தொழில் வளர்ச்சி, எதிர்பார்த்த பதவி உயர்வு இப்படியாக இன்று இருக்கும். தொழில் சிக்கலும் குறையும். சொத்துக்கள் வாங்குவீர்கள் என்று. ஆனாலும் நிலம் தொடர்பான பிரச்சனைகள் வரும். ஆவணங்களை முதலில் சரிபார்த்து கொண்டு பிறகு மற்றவற்றை பார்ப்பது சிறப்பு. வேலை செய்யும் இடங்களில் தொல்லைகள் ஏற்படும். எப்பவும் போல உங்கள் நண்பர் ஒரு அரசு பொதுப்பணித்துறை கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்தான். சமீப காலமாக நடந்த ஏல போட்டியில் சரியான கான்ட்ராக்ட் கிடைக்க அவருக்கு முதலீடு தேவையானதால் வேண்டாம், கேட்க வேண்டாம் என்று சொன்னாலும் நண்பர்களிடம் கடன் வாங்குவார். இன்று பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை நடைபெறும். உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் நோய்கள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள் இப்படியாக உடல்நிலை கோளாறுகள் என்று ஏற்படும். இன்று நீங்கள் பள்ளிக்கூடம், நூலகம், பார்க், எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர் ஆஃபீஸ், நூலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். என்று தமிழ்ச்செல்வி, கலைச்செல்வி, மாரியம்மாள், எழிலழகன், பிரபு, குமார், சேகர் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் சுண்டல், பூசணி, நெல்லிக்காய், வெண்டைக்காய், அவரை, காளான், தேன், சீரகம் இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். என்று மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.